இலங்கையின் முதற்தர சுற்றுலாத்தலம் ரீச்சாவின் மாபெரும் உணவு திருவிழா செப்டம்பர் மாதம் 5, 6 மற்றும் 7ஆம் தேதிகளில் இன்றைய டிக்கெட்டுகளை பெற்றுக் கொள்ளுங்கள்.
ஏன் இதை குறிப்பிடுகின்றேன் என்றால், இந்த அரசாங்கம் சொல்லுகின்றது வந்து தாங்கள் ஒரு பக்கசார்பற்ற ஒரு விசாரணையை தாங்கள் செய்து கொடுப்போம் என்று. இப்ப நாங்கள் கேட்பது வந்து பக்கசார்பற்ற விசாரணையாக இருந்தால், குறிப்பாக வந்து எங்களுடைய கிட்டத்தட்ட 70க்கு மேலதிகமான வருடங்களுடைய அனுபவத்திலே வந்து இலங்கைக்குள்ளே ஒரு இனப்பிரச்சினை இனவாதத்தின் அடிப்படையிலே தான் உருவாக்கப்பட்டது என்றதை அரசாங்க தரப்பே சொல்லுகின்றது. இன்றைக்கு இருக்கக்கூடிய அரசாங்கமே சொல்லுகின்றதை வந்து 76 வருஷமாக மாறி மாறி வந்த ஒவ்வொரு அரசாங்கம் தமிழர்களுக்கு எதிராக இனவாதத்தை தான் கடைபிடித்தார். அந்த பிரச்சனை தமிழர்களுக்கு இருப்பதுன்றது உண்மை. ஆனால் தங்களுடைய அரசாங்கம் அப்படி செயல்படாது என்று சொல்ற இடத்துல கேள்வி என்னென்றால் வந்து, அப்படி என்றால் 76 வருஷமாக இயங்கின அரசு கட்டமைப்புல வந்து தமிழர்கள் நம்பிக்கை வச்சிருக்கலாமா? இன்றைக்கு ஆட்சிக்கு வந்திருக்கிற அரசாங்கம் ஒரு வருஷத்துக்குள்ளே அந்த நம்பிக்கையை ஏற்படுத்தி இருக்கலாமா? இன்றைக்கு கூட, இன்றைக்கு இந்த முன்வரிசையில் இருக்கிற ஒவ்வொரு அமைச்சரும் எழும்பி சொல்றார், சொல்லி நம்ம வந்து பயங்கரவாத தடுப்பு சட்டத்தை தாங்கள் தவறாக பயன்படுத்த அனுமதிக்க மாட்டோம் என்று. ஆனா போன கிழமை குமணன் என்ற ஊடகவியலாளர் வந்து அழைத்து 7 மணித்தியாலம் வந்து விசாரிக்கப்பட்டிருக்கின்றது. இராணுவம் வந்து கொலை செய்யுது. இந்த அரசாங்கம் ஆட்சி செய்கின்ற காலத்தில் இந்த அரசாங்கம் உண்மையிலே அந்த மனோநிலையில இல்லாவிட்டால் என்று சொன்னாலும் அது நடக்கிறது என்றால் வந்து அதுக்கு ஒரு காரணம் இருக்கு. அந்த மாற்றங்கள் செய்வதற்கு இந்த அரசாங்கம் நேர்மையாக செயற்பட தயாராக இருந்தாலும் இந்த அரசாங்கம் நிரந்தரமாக இங்கே இருக்க போறதில்லை. இந்த அரசாங்கம் ஒரு நாளைக்கு ஜனநாயகத்தை கடைபிடிக்கிறதாக இருந்தால் இந்த அரசாங்கம் மாறும். ஆனால் இருந்தவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்று இவர்கள் சொல்றார்கள் வந்து இனவாதிகள். அப்படி என்றால் பாதிக்கப்பட்ட தமிழர்கள் 76 வருஷத்துக்கு மேலாக பாதிக்கப்பட்ட தமிழ் மக்களுக்கு பாதுகாப்பு எப்படி? ஜேவிபி இல்லாட்டி என்பிபி அரசாங்கத்தை நாங்கள் நிரந்தரமாக ஆட்சியில வைக்கிறதின் ஊடாக மட்டும்தான். தமிழ் மக்கள் கண்ணை மூடிக்கொண்டு அவர்களுக்கு வாக்களிச்சு கொண்டே இருக்கணும் என்றதா தீர்வு? தமிழ் மக்களுக்கு அரசியல் ரீதியாக எங்களுக்கு ஒரு தீர்வு கிடைக்காதா? யார் ஆட்சிக்கு வந்தாலும் தமிழ் மக்களுக்கு அந்த பாதுகாப்பு, அந்த இனவாதம் திரும்பவும் எங்கள் மீது பாயாது.
கௌரவ ஸ்ரீதரன் அவர்கள் இந்த ஒத்திவைப்பு பிரேரணை கொண்டு வந்ததையிட்டு நான் அவருக்கு நன்றி கூற கடமைப்பட்டிருக்கின்றேன். ஏனென்றால் அவர் இந்த பிரேரணையிலே எழுப்பியிருக்கின்ற விடயங்கள் 11 விடயங்கள் வடகிழக்கை மையப்படுத்தி வாழுகின்ற தமிழ் மக்களும் மலையகத்தை மையமாக கொண்ட மலையக தமிழ் மக்களுடைய அடிப்படை பிரச்சினைகளை குறிவைத்து அவருடைய பிரேரணை அமைந்துள்ளது. ஆனால் இது சம்பந்தமாக குறை சொல்லுவது இல்லை. ஆனால் ஒரு சில விடயங்களை இந்த பிரேரணை சம்பந்தமாக நான் சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். தமிழரசு கட்சி ஆங்கிலத்தில் வந்து சமஷ்டி கட்சி, ஃபெடரல் பார்ட்டி. தமிழரசு கட்சியுடைய அடிப்படை நிலைப்பாடாக வந்து சமஷ்டி என்ற கோட்பாடை முன்வைத்து 49ஆம் ஆண்டு ஸ்தாபிக்கப்பட்ட நாளில் இருந்து வலியுறுத்தி வருகின்ற ஒரு கட்சி. ஆனால் இந்த பிரேரணையிலே வந்து தமிழருடைய இனப்பிரச்சினை தீர்வு சம்பந்தமாக அந்த சமஷ்டி என்ற மூல கருத்து வலியுறுத்தப்படவில்லை. அண்மை காலமாக தமிழரசு கட்சியுடைய தலைமைத்துவம் துடைய செயல்பாடுகள் அந்த நிலைப்பாட்டில் இருந்து விலகினதாகத்தான் எங்களுடைய குற்றச்சாட்டாக இருக்கின்றது. ஆனால் திரு ஸ்ரீதரன் அவ்வகையான ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கக்கூடிய ஒரு நபர் அல்ல. ஆனால் இந்த பிரேரணை அந்த கொள்கையை தவிர்த்திருப்பது வந்து எங்களுக்கு ஒரு ஆச்சரியத்தை கொடுக்கின்ற ஒரு விடயம். ரெண்டாவது விடயம் வந்து தமிழரசு கட்சி இந்த கடந்த தேர்தலில் கூட ஆணையை பெற்றது ஒன்று சமஷ்டிக்கு, ரெண்டாவது வந்து பொறுப்பு கூறல் என்ற விடயத்தில் வந்து ஒரு சர்வதேச விசாரணை, சர்வதேச குற்றவியல் விசாரணை, சாதாரணமாக ஒரு நடுநிலைமை வகிக்கக்கூடிய ஒரு விசாரணை அல்ல, பக்கசார்பற்ற விசாரணை அல்ல, ஒரு சர்வதேச விசாரணை என்று வலியுறுத்தித்தான் தமிழரசு கட்சி வந்து ஆணையை பெற்றது. ஆனால் அந்த சர்வதேச விசாரணை என்ற விடயமும் இந்த பிரேரணையிலே தவிர்க்கப்பட்டிருப்பது எனக்கு ஒரு ஆச்சரியத்தை கொடுக்கின்ற ஒரு விடயம். நான் ஏன் இதை குறிப்பிடுகின்றேன் என்றால், இந்த அரசாங்கம் சொல்லுகின்றது வந்து தாங்கள் ஒரு பக்கசார்பற்ற ஒரு விசாரணையை தாங்கள் செய்து கொடுப்போம் என்று. இப்போ நாங்கள் கேட்பது வந்து பக்கசார்பற்ற விசாரணையாக இருந்தால், குறிப்பாக வந்து எங்களுடைய கிட்டத்தட்ட 70க்கு மேலதிகமான வருடங்களுடைய அனுபவத்தில் வந்து இலங்கைக்குள்ளே ஒரு இனப்பிரச்சினை இனவாதத்தின் அடிப்படையிலே தான் உருவாக்கப்பட்டதுன்றதை அரசாங்க தரப்பே சொல்லுகின்றது. இன்றைக்கு இருக்கக்கூடிய அரசாங்கமே சொல்லுகின்றதை வந்து 76 வருஷமாக மாறி மாறி வந்த ஒவ்வொரு அரசாங்கம் தமிழர்களுக்கு எதிராக இனவாதத்தை தான் கடைபிடித்தார்கள்.
அந்த பிரச்சனை தமிழர்களுக்கு இருப்பதுன்றது உண்மை. ஆனால் தங்களுடைய அரசாங்கம் அப்படி செயல்படாது என்று சொல்ற இடத்துல கேள்வி என்னென்றால் வந்து அப்படி என்றால் 76 வருஷமாக இயங்கின அரசு கட்டமைப்புல வந்து தமிழர்கள் நம்பிக்கை வச்சிருக்கலாமா? இன்றைக்கு ஆட்சிக்கு வந்திருக்கிற அரசாங்கம் ஒரு வருஷத்துக்குள்ளே அந்த நம்பிக்கையை ஏற்படுத்தி இருக்கலாமா? இன்றைக்கு கூட இன்றைக்கு இந்த முன்வரிசையில் இருக்கிற ஒவ்வொரு அமைச்சரும் எழும்பி சொல்றார், சொல்லி நம்ம வந்து பயங்கரவாத தடுப்பு சட்டத்தை தாங்கள் தவறாக பயன்படுத்த அனுமதிக்க மாட்டோம் என்று. ஆனா போன கிழமை குமணன் என்ற ஊடகவியலாளர் வந்து அழைத்து 7 மணித்தியாலம் வந்து விசாரிக்கப்பட்டிருக்கின்றது. இராணுவம் வந்து கொலை செய்யுது. இந்த அரசாங்கம் ஆட்சி செய்கின்ற காலத்தில் இந்த அரசாங்கம் உண்மையிலே அந்த மனோநிலையில இல்லாவிட்டாலும் என்று சொன்னாலும் அது நடக்கிறது என்றால் வந்து அதுக்கு ஒரு காரணம் இருக்கு. அந்த மாற்றங்கள் செய்வதற்கு இந்த அரசாங்கம் நேர்மையாக செயற்பட தயாராக இருந்தாலும் இந்த அரசாங்கம் நிரந்தரமாக இங்கே இருக்க போறதில்லை. இந்த அரசாங்கம் ஒரு நாளைக்கு ஜனநாயகத்தை கடைபிடிக்கிறதாக இருந்தால் இந்த அரசாங்கம் மாறும். ஆனால் இருந்தவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்று இவர்கள் சொல்றார்கள் வந்து இனவாதிகள் என்று. அப்படி என்றால் பாதிக்கப்பட்ட தமிழர்கள் 76 வருஷத்துக்கு மேலாக பாதிக்கப்பட்ட தமிழ் மக்களுக்கு பாதுகாப்பு எப்படி? ஜேவிபி இல்லாட்டி என்பிபி அரசாங்கத்தை நாங்கள் நிரந்தரமாக ஆட்சியில வைக்கிறதின் ஊடாக மட்டும்தான். தமிழ் மக்கள் கண்ணை மூடிக்கொண்டு அவர்களுக்கு வாக்களிச்சு கொண்டே இருக்கணும் என்றதா தீர்வு? தமிழ் மக்களுக்கு அரசியல் ரீதியாக எங்களுக்கு ஒரு தீர்வு கிடைக்காதா? யார் ஆட்சிக்கு வந்தாலும் தமிழ் மக்களுக்கு அந்த பாதுகாப்பு, அந்த இனவாதம் திரும்பவும் எங்கள் மீது பாயாது, இந்த பயங்கரவாத தடை சட்டம் எங்கள் மீது தொடர்ந்தும் பாயாது என்று பாதுகாப்புகள் வந்து அவசியம் அல்லவா? எங்களுடைய தேச அடையாளம் 70 வருஷங்களுக்கு மேலாக திட்டமிட்டு அளிக்கப்படுகிறது என்றால் அந்த தேச அடையாளத்தை அங்கீகரித்து நாங்களும் இந்த தீவுக்கு நிரந்தரமாக உரித்தவர்கள் என்றதை அங்கீகரிக்கிறதுல என்ன தவறு? எந்த சொந்த இடத்திலே, எந்த சொந்த வீட்டிலே நான் என்னுடைய பிரச்சனையில கையாளுறதுல வந்து என்ன பிரச்சனை? உங்களுடைய வீட்டை நீங்கள் உங்களுடைய பிரச்சனையில கையாளுறதுல வந்து அது என்ன தவறு? நாங்கள் அதை ஏற்றுக்கொள்ள தயார். ஏன் அதை மறுக்கிறீர்கள்? அதுக்கு ஏன் நீங்கள் அந்த வாக்குறுதியை உங்களோட வாயால சொல்றீர்கள்? இல்லை. அப்படி சொன்னால் மட்டும்தானே தமிழர்களுக்கு ஒரு நிம்மதி, நிரந்தரமான தக்க வைக்கக்கூடிய ஒரு வாழ்க்கை முறைமை நாங்கள் உறுதிப்படுத்தலாம். அது இந்த அரசாங்கம் செய்யறதுக்கு தயாரில்லை. இந்த அரசாங்கம் உட்பட செய்யறதுக்கு தயாரில்லை.
இதுக்கு முதல் இருந்த அரசாங்கங்களும் இதே வார்த்தை பிரயோகங்களை தான் பயன்படுத்தின. இந்த அரசாங்கம் ஒரு ஆட்சிக்கு வந்த ஒரு வருஷம், அந்த ஒரு வருஷத்துக்குள்ளே கணிசமான விஷயங்கள் செய்வது கடினம், அது நாங்கள் விழுங்கிக் கொள்றோம். ஆனால் 76 வருஷமாக மாறி மாறி ஆட்சிக்கு வந்தவர்கள் பயன்படுத்துகின்ற அதே சொற்பதங்கள் இந்த அரசாங்கமும் பயன்படுத்த முடியாது. அதில் என்ற வேறுபட்டவர்களாக இருந்தால் அவர்கள் தொடர்ந்தும் பயன்படுத்த முடியாது. ஆனால் துரதிர்ஷ்டவசமாக அதுதான் இன்றைக்கும் நடக்கின்றது. நான் கேட்கிறேன், பிரதமர் இருக்கிறார், சபையின் தலைவர் இருக்கிறார், நான் கேட்கிறேன், தமிழ் மக்களுக்கு சுயாட்சி வழங்குறதுல என்ன தவறு? நாங்கள் நாட்டை பிரிக்க சொல்லி கேட்கவில்லை என்றால் பிரியாமல் இருப்பதற்கு வாக்குறுதிகளை ஒரு அரசியலமைப்பிலே கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறோமாக இருந்தால் தமிழ் மக்களுக்கு தங்களுடைய உரித்த இடங்களிலே தாயக நிலப்பரப்பிலே வந்து அந்த அங்கீகாரத்தை கொடுத்து அது அவர்களுக்குரிய நிலம்,
ගරු මන්ත්‍රීතුමා තව විනාඩි 2ක් ඔබතුමාට තියෙන්නේ.
அவர்களுக்குரிய நிறம், அந்த இடங்களில் வந்து அவர்களே ஆளக்கூடிய ஒரு நிலைமையை உறுதிப்படுத்துறதுல என்ன பிரச்சனை? பங்கிடுறதுல என்ன பிரச்சனை? நாங்கள் வேறுபட்டவர்கள் என்றதை அங்கீகரிக்கிறதுல என்ன பிரச்சனை? வேறுபாடுகளை கொண்டாட வேணும். வேறுபாடுகளை கொண்டாடுவதின் ஊடாக உண்மையிலே உண்மையான ஒரு ஒற்றுமையை உருவாக்காதா? நான் கேட்கிறேன். அப்படியே நீங்கள் ஐயப்படுறீர்கள் என்றால் அதுக்கு வேறு காரணங்களாகத்தான் இருக்கணும். அதுதான் எங்களுடைய அனுபவம். இன்றைக்கு இலங்கையர்கள் ஸ்ரீலங்கன்ஸ் என்று சொல்றது எல்லாமே கடந்த 76 வருஷமாக எங்களுடைய அனுபவம் என்ன? இலங்கையர்கள் என்ற போர்வையிலே சிங்கள பௌத்தம் மட்டும்தான் ஆட்சி செய்தது. அந்த நிரந்தர பெரும்பான்மை இனத்துடைய நலன்களை மட்டும் கடைபிடித்த வரலாறு தான் இந்த நாட்டினுடைய வரலாறு. அதை நீங்கள் ஒரு வருஷத்துக்குள்ள மாத்த போறது இல்லை. 5 வருஷம் இருந்தும் நீங்கள் நேர்மையாக நடந்து கொண்டாலும், இல்ல 12 வருஷம் இருந்தும் நீங்கள் ஒரு நாள் உங்களோட ஆட்சி ஜனநாயகத்தின்படி வந்து விழுத்தான் போகுது. வரப்போறவர்கள் பழையபடி நடந்து கொண்டால் தமிழ் மக்களுடைய நிலை என்ன? அப்ப அதே ஒரு அரசியலமைப்பு ஊடாக அங்கீகரிக்க சொல்லி கேட்கிறது இனவாதமா? அது தவறா? இதை புரிஞ்சு கொள்ளுவோம். நான் தயவுடன் கேட்டுக்கொள்ளுகின்றேன். இன்றைக்கு தென்னிலங்கை மக்கள் கடந்த 76 வருஷமாக நடந்த அரசியலை நிராகரித்திருக்கிறார்கள். அது உங்களுக்கு தெரியும். அதனால தான் நீங்கள் ஆட்சிக்கு வந்திருக்கிறீர்கள்.
அந்த நிமிடத்தை நாங்கள் கைவிடக்கூடாது. இது திரும்ப வரப்போறதில்லை. உங்களுக்கு அந்த சந்தர்ப்பம் இருக்கு. ஏனென்றால் உங்களை முற்றிலும் வித்தியாசமான ஒரு தரப்பாக பார்க்கிறார்கள் சிங்கள மக்கள்.
කාලය අවසන් ගරු මන්ත්‍රීතුමා.
இவ்வளவு காலமும் இந்த இனவாதிகள் என்று நீங்களே குறிப்பிடுகின்றவர்கள் கடந்த காலங்களை செய்ததும் சொன்னதும் அனைத்தையும் கேள்விக்குட்படுத்துகிற நிலையில சிங்கள மக்கள் இருக்கிறார்கள். உங்களுக்கு ஒரு கடமை இருக்கு. தமிழ் மக்கள் சொல்றது பிரிவினவாதம் அல்ல, சமஷ்டி பிரிவினவாதம் அல்ல.
අවසන් කරන්න ගරු මන්ත්‍රීතුමා.
அதையும் நாங்கள் கேட்டு அதை பற்றி விவாதிக்க வேணும் என்ற உண்மையை நீங்கள் மக்கள்கிட்ட கொண்டு போகணும். உங்களோட வாயாலேயாவது நீங்கள் சமஷ்டியை கொள்கை அளவில் ஏற்றுக்கொள்ற தரப்பாக இருக்க மாட்டீர்கள், அது வேற. ஆனால் சமஷ்டி பிரிவினவாதம் இல்லை என்றதையாவது நீங்க சொல்லணும். அந்த விவாதத்தை நாங்கள் வெளிப்படையாக நடத்தணும் என்று நீங்கள் சொல்லலாம். ஏனென்றால் இந்த 76 வருஷமாக சிங்கள மக்களுக்கு சொன்ன அப்பட்டமான பொய்களை இன்றைக்கு நீங்கள் திருத்தாமல் இருக்கிறீர்கள். அங்கேதான் எங்களுக்கு அந்த சந்தேகங்கள். உங்களுக்கு ஒற்றையாட்சி தான் விருப்பம், முடிக்கிறேன் அம்மா, ஒற்றையாட்சி தான் விருப்பம் என்று நீங்கள் சொன்னாலும் எப்ப எங்களுக்கு நம்பிக்கை வரும் என்றால், இல்லையப்பா தமிழர்கள் சொல்ற சமஷ்டி என்றது பிரிவினை இல்லை, சமஷ்டி என்ற கொள்கை இன்றைக்கு உலகத்திலே முன்னேறின நாடுகள்ல கடைபிடிக்கிற கொள்கை, அதையும் நாங்கள் விவாதிக்கலாம்.
අවසන් කරන්න ගරු මන්ත්‍රීතුමා.
எங்களுக்கு கொள்கை அளவில் நாங்கள் அதை ஏற்றுக்கொள்ளாவிட்டாலும் அதை நிச்சயமாக நாங்கள் விவாதிக்கலாம், அதை பற்றி பேசலாம் என்றது உண்மையாவது நீங்கள் சொல்லுங்கள்.
අවසන් කරන්න. අවසන් කරන්න.
அப்பதான் நீங்கள் உண்மையிலே திருந்திட்டீர்கள். அல்லது உங்களோட அரசாங்கம் மற்றவர்கள் போல அல்ல, நீங்கள் வித்தியாசமானவர்கள் என்ற ஒரு அடிப்படை நம்பிக்கையாவது வளர தொடங்கும். அது வரைக்கும் மன்னிக்கவனம் அம்மையார், அது வரைக்கும் எங்களை பொறுத்தவரையிலே அந்த நம்பிக்கை வருவதென்றது மிகவும் கடினமான விடயம்.
අවසන්. ගරු.